100 நாள் 100 டிப்ஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, படிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது வந்து ஆலும் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. இந்த படிகாரம் வந்து வீட்டில் திருஷ்டிக்காக வாசலில் நிலைக்கு மேலே கட்டி வச்சுருப்பாங்க. அது கருப்பு கயிறோடு சேர்த்து கட்டுவாங்க. எந்த தீய சக்தியும் உள்ளே வராதுங்கிறதுக்காக இதை கட்டுவாங்க. இப்போ இந்த கல்லை எடுத்து நான் வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு நம்ம எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். இந்த கல் வந்து நான் தண்ணியில் அலசாமல் வச்சுருக்க கல் எப்படி சொர சொரன்னு மேலே மாவு மாதிரி லைட்டாக படிஞ்சிருக்கும். இப்போ நான் தண்ணியில் அலசின கல்லை பாருங்கள், கல்கண்டு மாதிரி தான் இருக்கும் இது பார்க்குறதுக்கு. இது வந்து நல்லா அலசிட்டு நம்ம வந்து அதாவது வேர்வை நாற்றம் இருக்கிற இடத்துல இதை நம்ம தேய்ச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து டியோடரண்ட்டே தேவையில்லை. ஒரு நாள் முச்சூடும் நம்மளுக்கு வாசனையாகவே இருக்கும். எந்த வித கெட்ட துர்நாற்றமும் நம்மளுக்கு அடிக்காது. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள், பயனடைங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.